இந்திய பொருட்களை வாங்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். தீபாவளி பண்டிகை நாடு முழுவதும் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுவதை ஒட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். 140 கோடி இந்தியர்களின் கடின உழைப்பு, படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளை கொண்டாடும் வகையில் இந்திய பொருட்களை இந்த பண்டிகை காலங்களில் வாங்கி கொண்டாடுமாறு பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பண்டிகை காலத்தில் தாங்கள் வாங்கிய பொருட்களை சுதேசி என பெருமையுடன் சொல்ல வேண்டும் என்றும் மக்கள் வாங்கியதை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இவ்வாறு சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டால் இதன் மூலம் மற்றவர்களும் இதை செய்ய ஊக்குவிக்கும் என்று பிரதமர் கூறியுள்ளார். மைகவ் இந்தியாவின் பதிவிற்கு பதிலளித்த பிரதமர் narendramodi இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். உலகின் சிறந்த பாதுகாப்பு மிக்க நாடாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்று பிரதமர் narendramodi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கோவாவில் INS Vikrant போர்க்கப்பலில் கடற்படை வீரர்களுடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடிய பிரதமர் வீரர்களிடையே உரையாற்றிய போது INS Vikrant வெறும் போர்க்கப்பல் மட்டுமல்ல, 21ஆம் நூற்றாண்டின் இந்தியர்களின் கடின உழைப்பு, திறமை, தாக்கம் மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்று என்று குறிப்பிட்டார். முப்படைகளுக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிகவும் சிறப்பாக உள்ளதாக பாராட்டிய பிரதமர், சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை சரணடைய இந்த ஒருங்கிணைப்பால் சாத்தியமானது என்று தெரிவித்தார். உலகின் சிறந்த பாதுகாப்பு ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் குறிக்கோள் என்று பிரதமர் குறிப்பிட்டார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் 143 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ராஷ்டிரிய ஜனதா தளம் அறிவித்துள்ளது. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. இரண்டாம் கட்டமாக நடைபெறும் 122 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. நாளை வேட்புமனு பரிசீலனை நடைபெறும் என்றும் 23ஆம் தேதி வேட்பு மனுக்களை வாபஸ் பெற கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தலில் பதிவான வாக்குகள் நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை சமாளிக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் காட்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொடர்ந்து பல்வேறு ஆலோசனைக் கூட்டங்கள் நடத்தப்பட்டு எங்கெல்லாம் மழைநீர் தேங்குமோ அந்த பகுதிகளில் உடனடியாக தண்ணீர் வெளியேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் அந்தந்த துறைகள் சார்பில் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர காவல் ஆய்வாளர் ருக்மாங்கதன் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சமுத்திரத்தில் உள்ள புனித அன்னாள் முதியோர் இல்லத்தில் தீபாவளியை கொண்டாடினர். முதியோர்களுக்கு இனிப்புகள், புத்தாடைகள் வழங்கியதுடன் அவர்களுடன் சேர்ந்து பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். தங்கள் குடும்பத்துடன் கொண்டாடுவது போல் இருப்பதாக கூறி முதியோர்கள் கண்ணீருடன் காவல்துறையினருக்கு நன்றி தெரிவித்தனர். தென் அமெரிக்க நாடான பொலிவியாவின் புதிய அதிபராக ரோட்ரிகோ பாஸ் வரும் நவம்பர் 8ஆம் தேதி பொறுப்பேற்கிறார். பொலிவியாவில் ஏற்பட்ட மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் அந்நாட்டின் அரசியல் கட்சித் தலைவர் ரோட்ரிகோ பாஸ் வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட வலதுசாரி வேட்பாளர் ஜார்ஜ் டூட்ரோ குயிரோகா 45.5% வாக்குகள் பெற்றார். ஆனால் ரோட்ரிகோ பாஸ் 54.5% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் அவர் தனது ஆட்சியை தொடர கூட்டணிகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சானே டகாயிச்சி நாளை பொறுப்பேற்கிறார். ஆளும் லிபரல் டெமாக்ரட்டிக் கட்சியுடன் கூட்டணி அமைக்க ஜப்பான் இன்னோவேஷன் கட்சி ஒப்புக் கொண்டுள்ளது. இக்கூட்டணியின் விளைவாக லிபரல் டெமாக்ரட்டிக் கட்சியின் தலைவரான சானே டகாயிச்சி நாளை நாடாளுமன்றத்தில் நாட்டின் முதல் பெண் பிரதமராக பதவியேற்பது உறுதியாகியுள்ளது. தேசிய பாதுகாப்பு மற்றும் குடிவரவு கொள்கைகளில் டகாயிச்சியின் உறுதியான நிலைப்பாடுகளை இன்னோவேஷன் கட்சி ஆதரித்துள்ளது. முன்னதாக மிதவாத கட்சியான கொமெயிட்டோ 26 ஆண்டுகால கூட்டணியை முறித்த நிலையில் இன்னோவேஷன் கட்சியின் இந்த ஆதரவு முக்கியத்துவம் பெற்றுள்ளது.